உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாளான இன்றைய தினம் வந்து இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளில் காணப்படுகின்றவர்கள் வந்து இன்றைய தினம் அதனை கரி நாளாக அனுஷ்டித்து வந்து ஆர்ப்பாட்டங்களை பல்வேறு இடங்களில் வந்து மேற்கொண்டு வரார்கள். அதாவது அதில் வந்து மிகவும் பிரதானமாக இருக்கிறது வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு வந்து இதுவரையில் வந்து எந்த விதமான பதிலும் வந்து அந்த பெற்றோருக்கு கிடைக்கவில்லை. அதனை மையமாக கொண்டு இந்த கிளிநொச்சி பகுதியில் கந்தசுவாமி கோயிலுக்கு அருகில் வந்து இந்த ஆர்ப்பாட்டமானது ஆரம்பமாகியது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், சமூக அமைப்புகள், அது மட்டுமல்லாது இளைஞர் யுவதிகள், பொதுமக்கள் என்று பல்வேறு நபர்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து இணைந்திருந்தார்கள். அது மட்டுமல்லாது இந்த கிளிநொச்சியில் வந்து பேருந்து தரிப்பிடத்துக்கு முன்னிலையில் வந்து இன்றைய தினம் இந்த சுதந்திர தின கொண்டாட்டம் வந்து இடம்பெற்று கொண்டிருந்தது. அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் வந்து அந்த சுதந்திர தினம் கொண்டாடப்படுகின்ற இடத்தினை கடக்கும் பொழுது வந்து சில முரண்பாடுகள் வந்து ஏற்பட்டுள்ளது. அதாவது அங்கு காணப்பட்ட இந்த காவல்துறை படையினர் வந்து ஆர்ப்பாட்டக்காரர்களுடன், அதாவது அந்த இடத்தினை கடக்கும் பொழுது சில முரண்பாடுகளுடன் ஈடுபட்டதாக வந்து தெரிய வந்துள்ளது. அதாவது இன்றைய தினம் வந்து சிங்கள மக்களுக்கு வந்து இலங்கை சுதந்திர தினமாக கொண்டாடப்பட்டாலும் தமிழ் மக்களுக்கு அது ஒரு துக்க தினமாகவே காணப்படுகின்றது. அதாவது பல்வேறு மக்கள் பல்வேறு கேள்விகளுடன் அரசாங்கத்திடமிருந்து எந்த ஒரு பதிலுமே இதுவரையில வந்து கிடைக்காத வகையில வந்து பல்வேறு இன்னல்களை வந்து எதிர்கொண்டு வருகிறார்கள். இவ்வாறான காரணங்களுக்காகவே இன்றைய தினம் வந்து ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளில் காணப்படுகின்ற பல்வேறு வர்த்தக நிலையங்கள் வந்து பூட்டப்பட்டு இந்த கரிநாள் வந்து கொண்டாடப்பட்டுள்ளது. நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.